சைனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி வந்து ஒருத்தர் இருந்தாராம். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபார்மு, அவர் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக டிவைட் பண்ணிட்டு ஒரு ஒரு ஏக்கர் இருந்தது, ஒரு ஏ- ஒரு ஏக்கர் இருந்தது, அந்த மாதிரி வந்து டிவைட் பண்ணிட்டு அவர் விவசாயம் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அதில் ஒரு பர்டிகுலர் போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதை ஒன்று நட்டி வைக்கிறாரு. ஆஹ் அது வந்து அவர் எப்பயும் போல் மற்ற செடியை ந- வளர்க்குற மாதிரியே வந்து தண்ணி ஊற்றுறாரு, உரம் போடுறாரு, மெயின்டைன் பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாரு. ஆனால் அந்த ஒரு பர்டிகுலர் போர்ஷனில் வச்ச ஒரு செடி மட்டும் பார்த்தீங்கன்னா வளரவே இல்லை. ஆனால் மற்ற செடி எல்லாமே வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அப்போ ஒரு கூட இருக்கவர் சொல்கிறாங்க, எதுக்காக இதை நீ இன்னும் வச்சுட்டே இருக்க, இதுதான் வளரல, அதை உழுதுட்டு வேற ஒரு இது ஏதாவது போடலாம்ல, உனக்கு லாபம் கிடைக்கும்ல அப்படின்ற மாதிரி. ஆனால் அவர் வந்து அதை எதையுமே கேட்கல. அவர் அவரோட வேலையை பார்த்துட்டு அவர் போய்கிட்டே இருக்காரு. இப்படியே மாசங்கள் ஆகுது, வருஷங்கள் ஆகுது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போயிட்டே இருக்கு. ஆனாலும் அந்த ஊன்ன விதை அஹ், நிலத்துக்கு மேலே கூட வரல. ஆனால் அவர் அதை இன்னும் அஹ், எப்பயும் போல மெயின்டைன் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் ஆகுது, நாலு வருஷம் ஆகுது. அப்போ கூட இருக்கவங்க எல்லாம் வந்து இவன் யாரு, ஏதாவது மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கும் போல, அதனால வந்து அவன் நம்ம சொல்றதை கேட்க மாட்டான் அப்படின்ற மாதிரி யாருமே எதுவுமே கண்டுக்கல. ஆனால் ஒரு அஞ்சாவது வருஷம் வர்றப்போ ஒரு ஆறே வாரத்தில் அந்த ஊன்ன விதை வந்து தொண்ணூறு ஃபீட் வந்து மரமாக வளருது. இது எதுக்காகனா, நீங்கள் எவ்வளோ நாள் படிக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நீங்கள் படிக்கிற நாட்கள் சுற்றி வர்ற ட்ரபிள்ஸ் எதையுமே வந்து கண்டுக்காம உங்களோட வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா அந்த வருஷம் கால்ஃபர் பண்ணுற எல்லா எக்ஸாமே உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸோ நமக்கு அதுக்கு நடுவில் எவ்வளோ கஷ்டங்கள் எல்லாமே இருக்கலாம். அது எல்லாமே ஒரு நார்மல் ஸ்டோரியாவோ இல்லை ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியாவோ மாறுறது அந்த டைமில் நம்ம போடுற எஃபர்ட்டை பொறுத்து தான் இருக்குது.